வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மேசராசி அன்பர்கள், இன்றைய குரு பெயர்ச்சியின் மூலமாக மிகவும் அற்புதமான பலன்களை அனுபவிக்க உள்ளார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பெயர்ச்சியாக இருக்கிறார். தனம் தானியம் விருத்தி ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். தன்னுடைய ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பருவையாக கன்னிராசி பார்க்கிறார். இதனால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், தொழில் மேன்மை பெறும், வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் வளர்ச்சி இவைகள்லாம் ஏற்படும். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இதனால் தொழில் அபிவிருத்தி, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கூடுதலான வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இது ஏழாம் பார்வை எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்பு எல்லாமே கைகூடி வரும். இந்த ராசிக்கு முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு 80% பலன்கள் கண்டிப்பாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் மலைமேல் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுக்கு இன்னும் அதிகப்படியான நன்மைகளை கிடைக்கும்.